Theni மாவட்டம் போடிநாயக்கனூர் கிருஷ்ணா நகர் அருகே ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் ராமமூர்த்தி வீட்டில் முகமூடி கொள்ளையர்கள் கொள்ளையடிக்கும் கண்காணிப்பு கேமரா காட்சிகள் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் அருண் பிரசாந்திடம் கேட்கலாம். வணக்கம் அருண் பிரசாந்த், இந்த கொள்ளையர்கள் எப்படி இந்த வீட்டில் நுழைந்தார்கள், இந்த கொள்ளை சம்பவம் எப்படி நேரிட்டது, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பிரியங்கா, முகமூடி அணிந்த மூன்று பேர் வந்து இன்று அதிகாலை வந்து மகாலட்சுமி என்ற நகர் பகுதியில் வந்து புகுந்து திருடிய சம்பவம் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகி அது வெளியாகி தற்பொழுது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. theni மாவட்டம் போடிநாயக்கனூர் கிருஷ்ணா நகர் அருகே மகாலட்சுமி நகர் குடியிருப்பு பகுதி உள்ளது. இங்கு சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இதில்தான் வந்து ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் என்பவரும் வசித்து வருகிறார். இவர் வந்து மருத்துவம் அவரது மருத்துவம் பார்ப்பதற்காக வீட்டை பூட்டுவிட்டு கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு வெளியூர் சென்றுள்ளார். இந்நிலையில் ராமமூர்த்தியின் வீட்டை நோட்டமிட்டு உள்ள ஒரு சிலர் வந்து பார்த்தோம்னா திடீர்னு இன்று காலை அதிகாலை மூன்று மணி அளவில் முகத்தில் வந்து முகமூடி அணிந்தபடி அந்த பகுதியில சுற்றி திரிந்து பின்பு ராமமூர்த்தியின் வீட்டிற்குள் ஏறி குதித்துள் குதித்துள்ளனர். இந்த காட்சிகள் அந்த சி அப்பகுதியில் இருந்த வீடுகளில் இருந்த சிசிடிவி காட்சிகளில் பதிவாகி வெளியாகியுள்ளது. மேலும் தகவலிருந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் வந்து அந்த சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் வந்து குற்றவாளிகளை வந்து தேடி வருகின்றனர். மேலும் முதற்கட்ட விசாரணையில் ராமமூர்த்தி வீட்டில் இருந்த வெள்ளி பொருட்கள் மற்றும் திருடு முகமூடி கொள்ளையர்கள் திருடி சென்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த மகாலட்சுமி நகர் தனலட்சுமி பகுதியில் பார்த்தோம்னா கடந்த சில மாதங்கள் மாதங்களுக்கு முன்பு இதே போன்று முகமூடி அணிந்து கையில் கத்தி, அருவாள் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களுடன் இரண்டு வீடுகளில் மூன்று பேர் திருடிய சம்பவமும் நடைபெற்றது. ஆனால் இந்த முகமூடி கொள்ளையர்கள் தற்பொழுது வரை காவல்துறையினரிடம் சிக்காமல் உள்ளனர். மீண்டும் இதே பகுதியில வந்து இன்று இதே மாதிரி முகமூடி கொள்ளையர்கள் வந்து இந்த திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளது வந்து இந்த பகுதியில் குடியிருக்கும் குடியிருப்பு வாசிகள் மத்தியில பெரும் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பிரியங்கா.
கொள்ளை குறித்து தங்களுடைய தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி அருண் பிரசாத்.